ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சப்பாத்தி மீதி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. சப்பாத்தி மீதி இருக்க சப்பாத்தியில் சூப்பரான கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியான முறையில் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதற்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு 4 பெரிய வெங்காயம் ரொம்பவே சாப்பரில் குட்டி குட்டியாக அரிஞ்சு அதை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம் போட்டு அதில் வந்து ஆயில் ஊற்றி நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்தளவுக்கு நம்மளுடைய சமையல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கும் பொழுதே இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொத்து பரோட்டாலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பாருங்கள், எனக்கு நைட்டு வந்து சப்பாத்தி ஒரு 4-5 சப்பாத்தி வந்து மிஞ்சிருச்சு. இதை எப்படியுமே வந்து மறுபடியும் எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நான் இந்த மாதிரி வந்து சாப்பரில் போட்டு நல்லா வந்து பொடி பொடியாக இந்த மாதிரி சாப் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட பல்ஸ் மோடில் போட்டு நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இதே மாதிரி வந்து நல்லா சன்னமாயிரும். நம்ம என்ன தான் பிச்சு பிச்சு போட்டாலும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பர்லேயோ மிக்சிலேயோ பல்ஸ் மோடில் கொடுக்கும்பொழுது நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் ஆயிரும். இப்போ இது வெங்காயம் வதங்கும் பொழுது இதுக்கு தேவையான அளவு நான் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள் போடுங்க, ஏன்னா நம்ம முட்டை போட்டு நம்ம செய்ய போகிறோம். அப்புறம் நான் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் போட்டதுக்கப்புறம் நான் இதில் ஒரு 2 முட்டை அளவுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சப்பாத்தி இருக்கோ நீங்கள் அது அளவுக்கு பார்த்து வந்து ஊற்றிக்கோங்க. அதிகமாக சப்பாத்தி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டை போட்டுக்கோங்க. இப்போ முட்டை போட்டதும் நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறினதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி நல்லா சிசரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சீக்கிரமும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வந்த பசங்களுக்கு கூட இந்த மாதிரி ஈவினிங் கூட நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு சாப்பிடுவாங்க. இது பழைய ரொட்டினே யாரும் சொல்ல மாட்டாங்க. நேற்று செஞ்ச ரொட்டியான்னு கூட யாருமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து முட்டை வெந்துருச்சு. முட்டை வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச சப்பாத்தியை வந்து இதில் போட்டுக்கலாம். சப்பாத்தியை போட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கிளறி விடுங்க. இதில் நான் மிளகாத்தூள்லாம் நான் எதுவுமே போடலை. நான் மிளகுத்தூள் அதுக்கு பதில் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது பார்க்கும்பொழுது வர வரன்னு இருக்குதுன்னெலாம் இல்லை, வர வரன்லாம் இருக்காது. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். பார்த்தா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கும் அப்படி தான். அப்புறம் லாஸ்ட்டாக நான் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் ஊற்றும் பொழுது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான ஈஸியான கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.